இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
சுண்டக்காய் ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
வெயில் காலம் வந்துருச்சு, வத்த போட போகிறோம்.
வெயில் காலம் வந்தனால சுண்டக்காய் வத்தல் போட போகிறீங்களா? என்ன சுண்டக்காய் வத்தல்?
கறி சுண்டக்காய்.
கறி சுண்டக்காவா? மோர் மோர் சுண்டக்காய் இல்லையா? மோர் வத்தலா? அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
வத்தல், மோர் வத்தல் போட போகிறோம்.
சுண்டக்காய் மோர் வத்தல் பண்ண போகிறீங்களா?
ம்.
அதனால் பரவாயில்லையே, பிஞ்சாக இருக்குது. இதில் போட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
ம். வெயில் காலம் வந்ததுனால வத்தல் போட்டு வச்சுக்கிட்டா நல்லது.
ஆமாம், வெயில் காலம் வந்தால் நிறைய பேர் வத்தல் தான் போட்டு வச்சுக்குவாங்க. ஏன்னா மழை காலம்னா மழை காலத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆ,
ம்.
இதை நெக்ஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணிவிட்டு தட்டி வைக்கணுமா?
ம்.
இது கழுவி க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ம்.
இது என்ன பண்ணுறீங்க? எதுக்கு தட்டுறீங்க? அதை
மோரில் ஊற வைக்கிறதுக்கு.
தட்டாமல் பண்ணக்கூடாதா?
அப்போ தான் சாரம்.
ஓ, அப்போ தான் அந்த எசன்ஸ் வந்து இறங்குமா?
ம்.
நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா?
ம்.
இது யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு?
எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துச்சு.
ம். இந்த மாதிரி என்னென்ன வத்தல் போடலாம்?
கத்திரி வத்தல் போடலாம், வெண்டைக்காய் வத்தல் போடலாம்,
ஆ. ம்.
கொத்தவரங்காய் வத்தல் போடலாம், மா வத்தல் போடலாம்,
ஆ. ம். எல்லா காயிலையும் போடலாம்.
மோர் மிளகா போடலாம்.
மோர் மிளகா இந்த வாட்டி செய்கிறீங்களா?
ம்.
அது குண்டு மிளகால தானே செய்யணும்?
எதில் வேணாலும் செய்யலாம்.
சரி, இந்த வாட்டி மோர் மிளகா பண்ணி தரீங்களா?
ம்.
ஆனால் தட்டும்போது அந்த விதையெல்லாம் கீழே விழுந்துருது, வேஸ்ட் ஆயிடுது.
ஒவ்வொன்றும் அப்படித்தான்.
ஓ, அருவாமனையில் கட் பண்ணி போட்டோம்னா லேட் ஆயிரும்னு இந்த மாதிரி பண்ணுறீங்களா?
ம்.
மோர் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க.
உழவு எதுக்கு?
ரொம்ப தண்ணியாட்டம் இருக்குது போல் மோர். நெக்ஸ்ட்டு உப்பு.
ரெண்டு மூணு நாளைக்கு ஊறணும்.
உப்பு மிக்ஸ் பண்ணலையா? உப்பு. அடுத்து தட்டின சுண்டக்காய். ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கோ?
சரியாக போகும்.
மோர்னா தண்ணியாட்டம் தான் இருக்கும்.
இதை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் வந்து வெயிலில் காய வைக்கணுமா?
ஆமாம்.
காலையில் மோர்லேருந்து எடுத்து தனியாக காய வைக்கணும். மறுபடியும் நாளைக்கு ஃபுல்லாக காஞ்சிட்டு அதே ஈவினிங் மறுபடியும் இதே மோரில் போட்டு ஊற வைக்கணும்.
இதுக்குள்ளே கொட்டணும்.
அதாவது வெயிலில் ஃபுல்லாக காய வச்சுட்டு மறுபடியும் இதே மோரில் வந்து ஊற வைக்கணும்.
ஊற வைக்கணும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் ரொட்டீனாக பண்ணணும்.
இந்த மோர் வத்துற வரைக்கும் காய வச்சு காய வச்சு எடுக்கணும். அவ்வளோதானா? ஒரு நாள் முழுவதும் மோரில் ஊற வச்ச சுண்டக்காய் அதனுடைய கலரே மாறி போச்சு பாருங்கள். இதை வந்து இதில் போட்டு வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் நல்லா காயட்டும். ஈவினிங் வந்து பார்க்கலாம். காலையில் நம்ம காய வச்ச சுண்டக்காய் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு வந்து காஞ்சிருக்கு. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் வந்து இந்த சுண்டக்காய் காயணும். அப்போ தான் வந்து இந்த சுண்டக்காய் வந்து இன்னும் சூப்பராக காயும். சுண்டக்காய் பார்த்திங்கன்னா மோரில் ஊற வச்ச சுண்டக்காவை டூ டேஸ் காய வச்சாச்சு. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்தோம்னா நல்லா வத்தல் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி வெயில் காலத்தில் நம்ம சுண்டக்காய் வத்தல் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம வந்து சுண்டக்காய் வத்தல் குழம்பு வச்சுக்கலாம். இதை வந்து பொரிச்சுமே சாப்பிட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.